Hi hello welcome to Sai Sripriya channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜை சாமான்கள் நான் எப்படி வந்து என்னென்ன பூஜை சாமான்கள் வீட்டில் வச்சுக்கணும், என்னென்ன வச்சுக்கக்கூடாது, எது வச்சா நம்மளுக்கு நல்லது அப்படின்றத எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கல்யாணத்தில் நம்ம அம்மா வீட்டிலேருந்து நிறைய பூஜை பாத்திரங்கள் கொடுத்துருந்தாலும் நம்ம விருப்பப்பட்டு ஒரு சில பூஜை பாத்திரங்கள் வாங்குவோம். அதெல்லாம் வந்து வாங்கலாமா, என்னென்ன பூஜை சாமான்கள் பூஜை ரூமில் வைக்கணும், என்னென்ன பூஜை சாமான்கள் வச்சா வந்து ரொம்ப நல்லது, பணவரவு ஏற்படுத்தும், என்னென்ன பூஜை சாமான்கள் வைக்கக்கூடாது அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பூஜை அறையில் முதல்ல வந்து படம், உங்களோட குலதெய்வ படம் அப்படின்றது கண்டிப்பாக வீட்டில் வந்து இருக்கணும். அப்போ தான் நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது அந்த குலதெய்வம் நம்ம வீட்டில் வாசம் செஞ்சு நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி இஷ்ட தெய்வங்களையும் நம்ம வணங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு தான் ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு முக்கியமானது. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு 2 விளக்கு வச்சுருந்தாலும் வச்சுருக்கலாம், இல்லை ஒரு விளக்கு வச்சு சாமி கும்பிட்றவங்க அடிஷ்னலாக ஒரு துணை விளக்கு, ஒரு அகல் விளக்காவது வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் வைக்கக்கூடாது, ரெண்டாக வைக்கலாம். நான் அந்த மாதிரி தான் வந்து பித்தளையில் ஒன்று, வெள்ளியில் ஒன்று வச்சுருக்கிறேன். அதே மாதிரி முருகர் நான் கும்பிடுறேன் அப்படின்றதால முருகரோட விளக்கு, ஓம் போட்ட இந்த விளக்கு, இந்த விளக்கில் வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம 6 வெற்றிலை தீபம் போடுவோம் இல்லையா, அப்பையும் வந்து இந்த ஓம் விளக்கு வச்சு வெற்றிலை தீபம் போடலாம். அடுத்து வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான குற்று விளக்கு. வீட்டில் வந்து பித்தளை குத்து விளக்காக இருந்தாலும் சரி, வெள்ளி குத்து விளக்காக இருந்தாலும் சரி, 1 அடி, 3 அடி, 5 அடி இந்த மாதிரி அடிகளை வச்சு தான் நம்ம குத்து விளக்கு வந்து ஏற்றணும். அதே மாதிரி இது வந்து முக்காலி. பூஜை அறையில் நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு இந்த முக்காலி வச்சு அரிசி போட்டு நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி துளசி, பச்சை கற்பூரம் இதெல்லாமே போட்டு நம்ம சாமிக்கிட்ட வைக்கலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி போட்டு நம்ம அன்னபூரணி தாயாரை அது மேலே உட்கார வச்சு நம்ம வழிபடும் போது அன்னம் குறையாமல் இருக்கும். இது ஊதவத்தி ஸ்டாண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா தீபம் காப்பிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்னபூரணியை 2 விதமாக நான் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகன் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சி வாங்கினது.
அப்புறம் வேலுமே வந்து திருச்செந்தூர் முருகன் கூடயே வேலும் சேர்ந்து வாங்கணும். ஒரு வேல் மட்டும் தனியாகவும் வைக்கக்கூடாது, முருகரை மட்டும் தனியாகவும் வைக்கக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்த்து தான் வைக்கணும். அதே மாதிரி இந்த பெல்லுக்குமே நிறைய வரலாறு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முனையில் நந்தி பகவானை மேலே வச்ச மாதிரி பெல்லுமே வச்சுருக்கேன். இது ஒரு விளக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நயா விளக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பூஜை ரூமில் நான் வச்சு இதை பயன்படுத்துவேன். எப்போவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா குங்கும மஞ்சள் விபூதி வைக்கிற சின்ன ஸ்டாண்ட். எப்போவுமே பூஜை அறையில் குங்கும மஞ்சள் இருக்கிறது சிவன் பார்வதி இருக்கிறதுக்கு சமம். அது கூடவே மஞ்சளும் சேர்ந்து மூன்று வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே பூஜை அறையில் நம்ம இந்த மாதிரியான பிள்ளையார் மனை அது மேலே உட்கார வைக்கிறதுக்கு நம்ம பிள்ளையார் வீட்டில் இருக்குது அப்படின்னா இந்த மனை மேலே தான் பிள்ளையாரை அமர்த்தி நம்ம வீட்டில் வழிபடணும். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த திருச்செந்தூர் முருகர் நம்ம வீட்டுக்கு கந்த சஷ்டி அன்னைக்கு வந்தார். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாகவும் நல்லது மட்டுமே பண்ணணும் அப்படின்ட்டு இவரை வேண்டிகிட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளையார் கருப்பு கலரில் இருக்க இந்த பிள்ளையார் வந்து பிள்ளையார் பட்டிக்கு போகும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. இதுவுமே பூஜை ரூமில் வச்சு வழிபடும் போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாகவும் பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். நம்மளோட ஓன் ப்ராடக்டான பிரியா சத்து சமையலில் நிறைய ப்ராடக்ட் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னென்ன ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கட்டின சத்து மாவு, முளைக்கட்டின ராகி மாவு, கருப்பு கவுனி ரெடிமிக்ஸ், ABC malt, herbal shikakai powder. அது மட்டும் இல்லாமல் இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்க இந்த மில்லட்ஸ் லட்டு, இதுலேயே நிறைய வெரைட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நிறைய விதமான நோய்கள் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகள், பருப்பு வகைகள், சிறுதானியங்கள், நட்ஸ் வகைகள் நம்ம உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் ப்ராப்பராக FSSAI சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கோம். சுத்தமான முறையிலையும் எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் கெமிக்கலும் இல்லாமல் பாரம்பரிய அரிசிகளை வச்சு இந்த சத்து மாவு, ABC malt எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய பூஜை பாத்திரங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்படி தான் நான் ஒரு ஒரு நாளும் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சி பூஜை பாத்திரங்கள் அப்படின்றது மட்டும் இல்லைங்க, நம்ம தேய்க்கணும் அப்படின்றதும் இருக்கு இல்லையா? மாங்கு மாங்குன்னு இவ்வளோ பூஜை பாத்திரமும் தேய்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த வீடியோவுக்கு கீழேயே வேணால் தரேன், என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் பூஜை சாமான் எப்படி எளிமையாக தேய்க்கலாம், கை வலிக்காமல் தேய்க்கலாம் அப்படின்றதையும் நான் கொடுத்துருக்கேன். என்னோட பூஜை ரூமை நான் வந்து ஒரு கோவில் மாதிரி வச்சு நான் வழிபட்டுட்ருக்கேன். கொஞ்சம் கருப்பானாலுமே எனக்கு பூஜை ரூம் போகிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு நினைப்பேன். இந்த மாதிரியே நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்கன்னு தெரியும். நீங்கள் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஹைப்பையும் கொடுங்க. என்னோட வீடியோஸ் நிறைய பேருக்கு போய் சேரும் இல்லையா? ஷேர் பண்ணுறவங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். எப்போவுமே பூஜை ரூமில் அப்படின்னும் போது நம்ம மாக்கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாக்கோலம் அப்படின்றது நம்ம எறும்புகள், நம்ம வாய் பேச முடியாத இந்த நுண்ணுயிரிகள் வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரியே நம்ம கோலம்லாம் போடும்போது வீட்டிலும் வந்து ஒரு பிரகாசமாக இருக்கும். அன்னைக்கு வந்து டியூஸ்டே அப்படின்றதால நான் வெற்றிலை தீபம் போட்டுட்டு பூஜை ரூமையே என்னோட கோவிலாக மாற்றி நான் அவ்வளோ மனமாக இருக்கும். எங்கள் வீடு பூஜை ரூம் வந்து ஹாலில் இருந்தாலுமே வாசல் உள்ள வரும்போதே அவ்வளோ மனமாக, அவ்வளோ மனசுக்கு திருப்தியாகவும் தெய்வீக கலையோடு எங்கள் வீடு இருக்கணும்ன்ட்டு நான் எப்போவுமே நினைப்பேன். லாஸ்ட்டு வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் நம்மளோட சேனல் க்ரோ ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.